Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
Feel complete bro.
ஆக்சுவலாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ரெண்டு வயசுங்க.
ரீ ரிலீஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கு ஆக்சுவலி, ஆக்சுவல் ரிலீஸை விட. ஸோ நைஸ். அதுக்காக தான் வந்தது, தளபதியோட கியூட்னஸ் பார்க்கறதுக்காக தான். இப்பயும் அழகா தாங்கிறாரு, இப்பயும் அழகா தாங்கிறாரு, லவ் வந்துனே இருக்குது.
இப்போதான் இன்னும் யங்கா இருக்காரு தளபதி தான். அப்ப இருக்கிறத விட அப்ப இருந்த தளபதி ரொம்ப கியூட்.
இருபது வருஷத்துக்கு திரும்பி பாக்குறோம் ப்ரோ.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
பிறந்தே பத்தொன்பது வருஷம் தான் ப்ரோ ஆகுது.
சைல்ட்ஹுட் மெமரிஸ் அப்படியே வந்த மாதிரி இருக்கு.
ஸோ படம் ஜனநாயகன் வெயிட்டிங் ப்ரோ. ஜனநாயகன் நாங்கள் பார்த்து தான் வருவோம்.
ஜனநாயகம் சிவகார்த்திகேயன் படம் வருது, பராசக்தி. எந்த படம் வந்தாலும் நாங்க தான் ஃபர்ஸ்ட். எந்த மாதிரி படம் வந்தாலும் நாங்க தான்.
தளபதி புதுசு தான்.
பிடிக்கும், கியூட் தளபதி தான் பிடிக்கும்.
விஜய் ரெண்டு பேருமே வந்து செம படம் ஃபுல்லாவே.
இருபது வருஷம் வர மாதிரி கூட்டம் வேற எங்குமே வராது. இதுதான் இதுதான் எங்க தளபதி போட்டு. தளபதி நல்ல ரோஹிணி தான், ரோஹிணி நல்ல தளபதி தான்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட ட்ரிபிள் மடங்குன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உள்ள ஒரு பெரிய வைபு. புதுசா இன்னைக்கு வந்த படத்துக்கு ஷோ கிடைக்கல, போன வாரம் வந்த படத்தையும் தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லா தளபதி ஆக்குபை பண்ணிட்டாப்ல. சினிமாலே நம்பர் ஒன், அரசியல ஒரு நம்பர் ஒன், என்னைக்குமே ஒரு நம்பர் ஒன். அவ்வளவுதான், வாய்ப்பே இல்லை, வேற லெவல்.
திரும்ப பழைய தளபதியை பார்க்குற
ஃபீல் கம்ப்ளீட் ப்ரோ. அவ்வளோதான்.
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி வைபா இருந்துச்சா படம் ஃபுல்லா?
ஆ, செம்ம வைபா தான் இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நானும் சிங்கிள்.
சரி, இப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது இந்த படத்தை பார்த்தோன்னே? லவ் பண்ணலாம்.
ஆக்சுவலாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ரெண்டு வயசுங்க. இப்போதான் வந்து
எங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு வயசு தான் இருந்துச்சு.
ஸோ இப்போ இந்த படம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, என்ஜாயாக இருந்துச்சு, வைபா இருந்தது.
இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு கருத்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன கருத்துனா அவ்வளோதான். இதுதான் இந்த இயருக்கு இது விஜய் ஃபிலிம், இது ஒன்று தான். அதோட அடுத்த வருஷம் தான், அதோட லாஸ்ட்டு. ஸோ என்ஜாய் பண்ணலாம்.
விண்டேஜ் விஜய் பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஆமா ஆமா, யா சூப்பர்.
பார்த்தோம், பையனை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
லைக் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு எவர் கிரீன் ஃபிலிம் செம்ம. இனிமே எவ்வளோ படம் வந்தாலும் இந்த மாதிரி இருக்குமா தெரியல. ஸோ சூப்பர். ரீ ரிலீஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கு ஆக்சுவலி, ஆக்சுவல் ரிலீஸை விட. So nice.
Sachin அது தனி வைப், கில்லி அது வேற வைப்.
வாடி வாடி சாங் இருக்குல்ல?
ஆமா ஆமா, அது இல்ல இல்ல இல்ல, இந்த ஸ்கிரீன்ல ஒன்ஸ் தான் ப்ளே பண்ணாங்க.
ரெண்டு வாட்டி போட்டேன்.
வாடி வாடி சாங் செம வைபா இருந்துச்சு.
சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம் தான். எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி இதுல விஜய் செம்ம கியூட், செம்ம பேர். நாங்க சின்ன வயசுல பார்த்தபோது எங்களுக்கு அவர் விவரம் தெரியல. பட் இப்போ வந்து ஸ்கிரீன்ல பார்த்து செம்மையா இருக்கு சீரியஸா.
பயங்கரமா இருக்குது ஆக்சுவலா. பழைய தளபதி விண்டேஜ்
தளபதி வந்து பசங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு கியூட் தளபதி தான் பிடிக்கும்.
ஜெனிலியா விஜய் ரெண்டு பேருமே வந்து செம கியூட். படம் ஃபுல்லாவே
ரியாக்ஷன் கியூட் கியூட் கியூட்.
திரும்ப வேற ஏதாவது படத்தை தளபதி ரிலீஸ் பண்ணா எந்த படத்தை எக்ஸ்பெக்ட்?
துள்ளாத மனம் கண்டிப்பா அந்த அந்த படத்தை கண்டிப்பா ரிலீஸ் பண்ணோம். அவர்கிட்டே சொல்லிடுங்க ரோஹிணி ரோஹிணி அவர் கண்டிப்பா ப்ரோ, இங்கதான் பார்த்தோம், அதே தான் பார்த்தோம், பயங்கரமா இருந்தது.
லாஸ்ட் லாஸ்ட் ரிலீஸ் ஆன கில்லி படம் பாத்தீங்களா?
அது தலைவர் படம்னாலே ஒரு மாஸ் தானே, நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணி
நல்லா இறங்கி ஆடிட்டோம் நாங்க எல்லாம். செம மாசா இருந்தது. இப்ப இப்ப அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த டைம்ல இருந்தது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதுக்காக தான் வந்தது, தளபதியோட கியூட்னஸ் பாக்கிறதுக்காக தான். அவள் தான் வேற லெவல். அப்படியே சீட்லயே உட்கார முடியல, அப்படியே ஜாலியா இருந்தது. அப்பயும் அழகா தாங்கிறாரு, இப்பயும் அழகா தாங்கிறாரு. லவ் வந்துனே இருக்குது.
இல்ல இல்ல முன்னாடியே பாத்திருக்கேன். ஆனா வாடி வாடி சாங்காக சூப்பரா இருந்துச்சு. நான் ஒன்ஸ் மோரே போட மாட்டேங்கிறாங்க. நானும் ஒரு வாட்டி கெஞ்ச வேண்டியதா போச்சுனா.
அதாவது
அதனால கமலா தேட்டருக்கு போயிடுங்க, ரோகிணிக்கு வராதீங்க.
எல்லாமே சூப்பர் தான். நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ நான் தேட்டர்ல தான் பார்த்தேன். இப்போ ரீ ரிலீஸ் அப்பவும் தேட்டர். அப்போ சின்ன பொண்ணு, இப்போ வளர்ந்துட்டோம், அவ்வளவுதான். சாங்ஸ்லாம் எல்லாமே சூப்பர் தான்.
தளபதி விஜய் மாஸ்.
தளபதினா சும்மா இல்ல, எல்லாம் மாஸ்.
மூவி செமையா இருந்துச்சு. ஆல்ரெடி நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், இன்ஃபினிட்டி டைம்ஸ். சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் டிவில. பட் ஆனா இது மூவில தேட்டர்ல பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் வைப் கொடுத்துச்சு. வாடி வாடி சாங் ட்வைஸ் போட்டாங்க, ஒன்ஸ் மோர். ஸோ அதுக்கும் நல்லா டான்ஸ் ஆடி நல்லா வைப் பண்ணோம், ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இளைய தளபதி பார்த்தோம், கியூட்டா இருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா மூவியும் ரீ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அண்ணா அவர் நடிச்ச sixty three movies, sixty four மூவிஸும் எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ணாலுமே நாங்க கண்டிப்பா வந்து பார்ப்போம். லைக் சிஎம்ன்றது கரெக்டா ஒரு நல்ல பர்சனுக்கு தான் வரணும்னு நினைச்சதுனால போடல. இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் என் தளபதிக்கு தான் ஓட்டு போட போறேன். டிவி கேக் தான்.
என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ, ஃபுல்லா என்ஜாய் பண்ணோம்.
இப்ப இருக்க தளபதிக்கும் பழைய இருக்க தளபதிக்கும் இப்ப திரும்ப ஸ்கிரீன்ல பார்க்க போகும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
சேம் அவரு அப்ப விட இப்போதான் இன்னும் யங்கா இருக்காரு. நல்லா இருந்துச்சு.
திரும்ப இப்ப இருக்க தளபதி பார்த்துட்டு திரும்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க விண்டேஜ் தளபதி பார்க்கும்போது
விண்டேஜ் தளபதி தான் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. சாங் செம வைபா இருந்துச்சு.
இப்ப பார்க்கும்போது
தியேட்டர்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
யா, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். காமெடி வடிவேல் நல்லா இருந்தது. பிக் ஸ்கிரீன் அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்டா இருந்தது. இப்ப இருக்கிறத விட அப்ப இருந்த தளபதி ரொம்ப கியூட், லைக் செமையா இருந்தது.
விஜய் படத்துல அடுத்து ஏதாவது ரீ ரிலீஸ் பண்ணா எது பண்ண சொல்லுவீங்க பழைய படத்தை?
நண்பன் பண்ண சொல்ல நண்பன் பண்ண சொல்லலாம்.
இருபது வருஷத்துக்கு திரும்பி பாக்குறோம் ப்ரோ.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
பிறந்தே பத்தொன்பது வருஷம் தான் ப்ரோ ஆகுது.
நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம்
அது இப்ப பார்க்கவே புதுசா இருக்கு ப்ரோ. எல்லாம் புதுசா இருக்கு.
எல்லாமே புதுசா என்ஜாய் பண்ணீங்க?
மச்சா ப்ரோ ஒன்ஸ் மோர் கேட்டு ஒன்ஸ் மோர் கேட்டோம்.
படம் எப்படி?
படம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. நூறு நாள் ஓடும் ப்ரோ.
சைல்ட்ஹுட் மெமரிஸ் அப்படியே வந்த மாதிரி இருக்கு. ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ் பேக்லலாம் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தா படம் எப்படி எடுக்கணும், ஒரு ஃபீல் குட் மூவி படம் எப்படி எடுக்கணும்னு ஸோ இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் கற்றுப்பாங்க. நல்ல மூவி.
ப்ரோ பார்க்கவே இல்லை ப்ரோ.
அந்த படத்தை இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கும்போது
ஆமா ப்ரோ, வேற லெவல்ல இருக்குது ப்ரோ. தியேட்டர்ல வந்து ஃபீலிங் இத்த படம் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் நாங்க பார்ப்போம் ப்ரோ. ப்ரோ தீவிரமான தளபதி ஃபேன் ப்ரோ நானு.
ப்ரோ நாலு மணிக்கு போய் பார்ப்போம் ப்ரோ தளபதி படத்தை. ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல ப்ரோ, ஒன்பது மணிக்கு மாத்திட்டாங்க படம். ஜனநாயகன் வெயிட்டிங் ப்ரோ, ஜனநாயகன் நாங்க பார்த்து தான் வருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி படம் வருது, இது ஜனநாயகம். சிவகார்த்திகேயன் படம் வருது, பராசக்தி. எந்த படம் வந்தாலும் நாங்க தான் ஃபர்ஸ்ட். எந்த மாதிரி படம் வந்தாலும் நாங்க தான். ஆனா டிவிகே படம் வந்தா ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட். எந்த படம் நல்லா இல்லை நல்லா இருக்கும். அவர் படம் இது டிவிகே படம் வேற லெவலா இருக்கும் ப்ரோ, வேற லெவல்,
sachin எப்படி இருந்தது? தளபதி இருபது வருஷம் கழிச்சு பழைய தளபதி விஜய் தளபதி
வேற லெவல் தல. அந்த வடிவேல் காமெடி, அந்த சந்தான காமெடி டிவிகே தான்
லவ் சீக்வன்ஸ், காமெடிஸ் எல்லாமே எப்படி இருக்கு?
வேற லெவல் ப்ரோ. நாங்க எதிர்பார்க்கல, வேற லெவல். ஆனா சத் இந்த வாடி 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 ஒன் போர் கேட்டு கேட்டு வெறுத்து தாரும் போட்டு விட்டாங்க ப்ரோ.
என்ஜாய் பண்ணீங்கல்ல?
என்ஜாய் தான் ப்ரோ.
ரெண்டு மூணு வாட்டி பார்க்கலாம் போல இருக்குது. எவ்வளவு என்ன கிளாப் மூமெண்ட், என்ன சாங், என்ன காமெடி, அது அடிச்சிக்கவே முடியாதுங்க. தளபதி வடிவேல் காம்பினேஷன்லாம் இனிமே வரவே வராது. இந்த மாதிரிலாம் சான்ஸே இல்லை. என்ன வாடி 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 சாங்கே வருதுங்க. வாடி வாடி சாங்குக்கு நூறு வாட்டி பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ரிப்பீட்லாம் போட்டாங்க, வேற லெவல்.
ரிலீஸ் பண்ணுங்க தயவு செஞ்சு, சிவகாசி ரீ ரிலீஸ் பண்ணுங்க ப்ரோ.
sachin எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு, செம்ம என்ஜாய்.
sachin எப்படி என்ஜாய் பண்ணீங்க? தளபதி இருபது வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அகைன் ஸ்கிரீன்ல பாக்குற, பிக் ஸ்கிரீன்ல பாக்குற பழைய தளபதி எப்படி இருக்காப்ல?
எல்லாருமே ரொம்ப செம்மையா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. செம்ம வைபு, நம்ம என்ஜாய்.
என்ஜாய் பண்ணீங்களா?
தொண்டெல்லாம் போயிடுச்சு எனக்கு.
செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
பழைய தளபதி இருபது வருஷத்துக்கு முன்னாடி
சத்தியமா இருபது வருஷம் கழிச்சு நான் பாக்குறேன், ஹாப்பியாகிறேன் சத்தியமா. நைன்டிஸ் கிட்ஸுக்கு சூப்பரான படம், தைரியமா தாராளமா வந்து பார்க்கலாம் சத்தியமா.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த தளபதியை திரும்ப பிக் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப பிளாஸ்ட் ப்ரோ, தேட்டரே பிளாஸ்ட் ப்ரோ. ரோகிணி ஸ்கில் ஃபுல்லா தேட்டர் மேலே தான் விளையாடி இருந்தோம், செம்மையா இருந்துச்சு. சின்ன வயசுல பார்த்தது, இப்போ வந்து பார்க்குறேன் செம்மையாகுது. கத்தி கத்தி பண்ணலாம் பெஸ்ட் ப்ரோ, கத்தி பண்ண சத்தியமா.
பண்ணோம்னா என்ன படம் ரீ கோட்டு கோட்டு இப்பதானே போட்டாங்க.
கோட்டு போடலாம் அதுல. கோட்டு பரவாயில்ல, திருப்பி திருப்பி போட்டோம், திருப்பி திருப்பி போட்டோம், எத்தனை நேரம் வேணா போட்டோம்.
திருப்பாச்சி சிவகாசி அந்த மாதிரி படம்
எத்தனை போடலாம் அதுல, எந்த படம் போடாம அதுல, எந்த படம் போடாம தளபதி புதுசு தான் அதுல.
இளைய தளபதி பார்த்த சந்தோஷம்.
இளைய தளபதி
இதோட அப்படியே ஜனநாயகம் அதே வைபோட போவோம், அதுவும் செம்ம ஹிட் ஆகும், நம்பிக்கை இருக்கு.
வேற எந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நான் பூவே உனக்காக இந்த மாதிரி ரொம்ப ஆசை பார்க்க போகணும்.
நான் சில விஷயம் வந்து sachin அப்போ வந்தப்பவே வந்து இந்த பிபாஷா பாசு சாங்ஸு சில காமெடிஸ்லாம் வந்து ட்ரிம் பண்ணிட்டு பண்ணால் இன்னும் படம் லென்த்து கம்மியாச்சுன்னா இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னைக்கு டூ கே கிட்ஸ்லாம் பிறந்திருப்பானுங்க அப்போ தான். இன்னைக்கு அவனுக்கு இது வந்து ஃப்ரெஷ் லவ்வாக இருக்கும், இப்படிலாம் வந்து லவ்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நல்லா வந்து எனக்கு வைப்பாக இருந்துச்சு. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்குறேன். அப்போ நான் ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு செம்ம வைப்பாக இருந்துச்சு. Thank you.
இந்த படம் வந்து நான் வந்து பிறந்தப்போ இருந்துச்சு. எனக்கு அந்த படத்துக்கு ஒரே வயசு தான். இப்போ நான் வந்து ரொம்ப ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன் அந்த படத்தை வந்து இதில் பார்க்கணும்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்து உண்மை நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துல தளபதி கம்ப்ளீட்டாவே வேற மாதிரி இருப்பாரு. ஸோ அந்த ஃபீல் நல்லாவே கிடைச்சது ப்ரோ.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணோம்
ப்ரோ. வேற லெவல் ப்ரோ,
இருபது வருஷத்துக்கு அப்புறம் தளபதி திரும்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க, அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
வேற லெவல் ஃபீலா இருந்துச்சு. ஆக்சுவலி டிவி கே ஃபேன் பாயா சொல்றேன், வேற மாதிரி இருந்துச்சு.
லாஸ்ட் லாஸ்ட் டைம் தான் இது.
ஒன் லாஸ்ட் டைம் இப்போ ஒன்னும் ஜனநாயகன் வரும், அதுக்கு பாருங்க கூட்டம், தியேட்டர் பிளாஸ்ட்.
அந்த சைடு எல்லா சைடு வாங்க, ஃபுல்லா தமிழக வெற்றி கழகம் கொடி தான் பாருங்க. ஃபுல்லா டிவி கே கொடி தான். நம்ம தான் அங்க அண்டவழி இது ப்ரோ. உள்ள கத்தி கத்தி ஒண்ணும் இல்லை. நான் சொல்றேன் இரு, அதேதான் திருப்பி திருப்பி இருபது வருஷம் வர மாதிரி கூட்டம் வேற எங்குமே வராது. இதுதான் இதுதான் எங்க தளபதி போட்டு. தளபதி நல்ல ரோஹிணி தான், ரோஹிணி நல்ல தளபதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிப்பாரு. நாங்க ஜெயிக்க ஜெயிக்க வைப்போம். லாஸ்ட் ஹோப் ஆஃப் தமிழ்நாடு போட்டுக்கோங்க. லாஸ்ட் ஹோப் ஆஃப் தமிழ்நாடுன்னு போடுங்க.
படம் எப்படி இருந்தது பார்த்துருப்பீங்களே, பயங்கர வைபு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட ட்ரிபிள் மடங்குன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உள்ள ஒரு பெரிய வைபு. அந்த ஃபீல் அப்படியே கொடுத்துச்சு. அதாவது நாங்க ஒரு என்னோட பதினஞ்சாவது வயசுல நான் இந்த படம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன். அப்ப என்ன ஒரு ஃபீல் கொடுத்துச்சோ அது மாதிரி அது அந்த மலரும் நினைவுகள் அப்படியே வந்து போகுது அப்படின்னு சொல்லணும். ரொம்ப சூப்பரா இருந்தது. தளபதி அதுவும் சாக்லேட் பாயா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன எதிர்பார்த்தோம்னா நாங்க ஒரு தெரி மெர்சல் இந்த மாதிரி படம் போட்டாதான் மாசா இருக்கும், தேட்டர்னா அப்படி இருக்கணும். என்னப்பா இது sachin போய் போடுறாங்களேன்னு உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இந்த காலேஜ் பசங்க, இந்த பொண்ணுங்கள்லாம் இன்னும் அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள டான்ஸ் ஆடிக்கிட்டு. அதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இன்னமும் பாத்தீங்கன்னா தளபதி நம்ம அந்த மாதிரி தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு சாக்லேட் பாய் இருக்கிற அதுக்கும் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்றது உள்ள பாக்குறோம். வேற லெவல் வெறித்தனம் செம்ம அப்படின்னு சொல்லணும். ஆஹ் சொல்றதுக்கு வார்த்தை இல்ல. ஒரு பக்கம் நினைக்கும் போது என்னன்னா கஷ்டமா இருக்கு, அவரோட கடைசி படம் வரப்போகுது அப்படின்னு. இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, நமக்காக வராரு அப்படின்றது சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி தேட்டர்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு தனியா ஒரு தேட்டரை கட்டி விட்டுருங்க, நீங்க தளபதி படத்தை மட்டுமே போடுங்க, அவ்வளவு. தேட்டர் நஷ்டம்லாம் கிடையாது. அவன் இன்னொரு பத்து தேட்டர் போட்டு போயிடுவான். அந்த மாதிரி கலெக்ஷன் அடிக்கும். பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல். புதுசா இன்னைக்கு வந்த படத்துக்கு ஷோ கிடைக்கல, போன வாரம் வந்த படத்தையும் தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லா தளபதி ஆக்குபை பண்ணிட்டாப்ல. சினிமாலே நம்பர் ஒன், அரசியல்ல ஒரு நம்பர் ஒன், என்னைக்குமே ஒரு நம்பர் ஒன், அவ்வளவுதான். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதான் சொல்றேன், ஒரு சாக்லேட் பாய் நம்ம வந்து மாறிடுச்சு. தளபதி அப்படின்னாலே மாஸ் ஹீரோ, அவரு பயங்கரமா வேற மாதிரி நம்ம பார்த்து அப்படியே இமேஜின் பண்ணும்போது sachin போது எப்படின்னு. ஆனா உள்ள போய் பார்க்கும்போது நீங்க பார்த்தா அந்த ஐயாசாமி காமெடியை ஒரு ஆயிரம் தடவைக்கு மேல நம்ம பார்த்திருப்போம். திரும்பவும் சிரிப்பு வருது உள்ள. அது ஒரு பயங்கரமான இதுவா இருக்கு. அதுவும் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு சூப்பரா இருக்கு. நம்மள மீறி அந்த வாடி வாடி சாங் எல்லாம் நம்மள மீறி ஒரு வைபாய் கை காலெல்லாம் முறுக்கி ஆட போயிருவோம். பட் உள்ள பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு தனி ஒரு எனர்ஜி கொடுக்குது. வெறித்தனம் அப்படின்னு சொல்லணும். வாய்ப்பே இல்லை, வேற லெவல். நீங்க குஷி போட்டா கூட ஓடும், நீங்க எந்த படத்தை போட்டாலும், நீங்க காவலன் போட்டா கூட ஓடும். அந்த மாதிரி வந்து ஃபேன்ஸ் வந்து தளபதி ஸ்கிரீன்ல பார்க்கணும், ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு முகத்துன்னு தெரியணும் அப்படின்ட்டு. நீங்க மேக்ஸிமம் ஒரு படம் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன் செகண்ட் சீன் ஒரு ஹாஃப் அன் அவருக்கு வேணா கத்திட்டு இருப்பாங்க. லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் கத்திட்டு இருக்காங்க. என்ன எனர்ஜி பாருங்க. தளபதி இருந்தாலும் ஒரு எனர்ஜி கொடுக்குறாரு, வெறித்தனம், சூப்பர். எந்த ஒரு ஹீரோக்கும் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. தளபதிக்கு பாக்குற ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு என்னன்னா தளபதி அரசியலுக்கு போனா கூட இந்த மாதிரி படங்களால அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அது அந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும்.
அதான் நம்ம பழைய பார்த்த மாதிரி இருக்கு. இதான் லாஸ்ட் படம். நம்ம நெக்ஸ்ட் இயர் மாசா பண்ணிடலாம். ஆ ரொம்ப நாள் படம் வந்து நம்ம வந்து லவ் படம் பார்த்த மாதிரி இருக்குண்ணா. ரொம்ப ஒரு ஷாஜகான் அந்த மாதிரி படம் பார்த்த மாதிரி இருக்குண்ணா. நன்றிண்ணா. அடுத்த வருஷம் ஆனால் தளபதி சிஎம் நெக்ஸ்ட் இயர் மாஸ் பண்ணிடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம்.
சிஎம் தானா? அவர் அதுனா சிஎம்னா.